ரிதன்யா ஒரு ஒரு நொடியில எடுத்த ஒரு முடிவு தான் அது. அந்த ஒரு நொடியை நான் எப்படியோ தாண்டிட்டதால தான் இங்கே நான் நின்றுட்டு.
வரதட்சணையால பாதிக்கப்பட்ட பெண்ல நானும் ஒரு ஆளு. நான் தற்கொலை செஞ்சுக்கிறேனோ இல்லையோ, என் வீட்டுல என்னை கொலை செஞ்சு நான் தற்கொலை செஞ்சதா முடி.
இந்த ரிதன்யா கேஸ்லேயே பேரண்ட் ஏத்துக்கிறாதனால தான் அவங்க அப்பா பண்ண மிகப்பெரிய தவறு ஒரே ஒருத்தனுக்கு ஒருத்தி.
இந்த பையன் ரொம்ப நல்ல பையன்னு அந்த புரோக்கரை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணுங்க.
ரிதன்யா அப்பா அம்மா குற்றவாளி, புருஷன் குற்றவாளி, மாமியார் குற்றவாளி, மாமனார் குற்றவாளின்றோம். இதெல்லாம் தாண்டி ஒரு குற்றவாளி இருக்கான்.
மாமனார் மாமியாரை நான் சொல்லவே மாட்டேன். முதல் குற்றவாளி அப்பா அம்மா தான். ஏன்னா
தாலிக்கு தங்கம் தங்கம் போட்டுக்கணும் அப்படிங்கிறத அப்போ கவர்மெண்ட்டே அப்படிதான் அப்படி சொல்றாங்க.
என் கணவனோட அப்பா அம்மா வாழ் வாழ்வாதாரத்துக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் நான் எங்க வீட்டுல இருந்து கொடு.
ரிதன்யா ரிதன்யா ஒரு ஒரு நொடியில எடுத்த ஒரு முடிவு தான் அது. ஒரு சமயம் அந்த ஒரு நொடியை நான் எப்படியோ தாண்டிட்டதால தான் இங்கே நான் நின்றுட்டு பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். பாவம் அந்த ஒரு நொடியை அவங்களால தாண்ட முடியாமல் போயிடுச்சு. அதனால நான் ரிதன்யாவை திட்ட போகிறதில்ல, இப்படி பண்ணிடுச்சேன் இந்த பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்து தான் வந்ததா நினைக்கிறேன். இங்கே ஏதோ வரதட்சணை கொடுமை அப்படின்னாக்கா பெருசாக டிமாண்ட் பண்ணுறது இல்லை அடிக்கிறது போகிறது வர்றது அப்படிலாம் இல்லை. அந்த பொண்ணு ஒரு சம்மந்தமே இல்லாத அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போகிறப்ப என்ன போட்டிருக்காங்க, நீ என்ன எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறதே அங்கேயே அது வரதட்சணை கொடுமை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வீட்டில் தான் எப்படின்னாக்கா நாட்டில் வந்துட்டு தாலிக்கு தங்கம் தாலிக்கு தங்கம் தராங்க. ஸோ அங்கேயே வந்துட்டு பெண்ணுக்கு கண்டிப்பாக தாலி வேணும், அந்த தாலி தங்கத்தில் தான் இருக்கணும். அப்போ அதை போட முடியாமல் இருக்கிற பெண்களுக்கு நாங்கள் வந்துட்டு தாலி தரோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அப்போ கட்டாயப்படுத்துகிறாங்க இல்லையா, பெண்கள் வந்துட்டு தங்கம் போட்டுக்கணும் அப்படிங்கிறத அப்போ கவர்மெண்ட்டே அப்படிதான் அப்படி சொல்கிறாங்க. அந்த தாலியை கட்டிட்டு போயிட்டா அப்புறம் அங்கே பக்கத்தில் குண்டு இல்லைன்னுவாங்க, நாணல் இல்லைன்னுவாங்க, பவளமணி இல்லைன்னுவாங்க அந்த தாலி கயிறுல. ஸோ இது எல்லாமே அப்படி பார்த்தாக்கா ஒரு வரதட்சணை கொடுமையில தான் இது எல்லாமே வந்து சேருது. கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், வேணாம் நீங்கள் வந்து தங்க தாலிக்கு தங்கம் கொடுக்க வேணாம், வேணா ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு பேனா வாங்கி கொடுங்க, அவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுட்டு திருமண வாழ்க்கையை தொடரலாம் அப்படிங்கிறத அங்கேருந்தே சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கல்யாணம் அப்படிங்கிற அந்த ஆரம்பத்தையே மாத்திரம் நினைக்கிறாங்க. அந்த தாலியை காலி பண்ணாதான் வந்துட்டு மேற்கொண்டு இந்த வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறத நோக்கி நகரலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஆரம்ப புள்ளியா.
ரிதன்யா பற்றி நம்ம பேசுறப்ப அவங்க பண்ண தப்பு என்ன தெரியுங்களா? விலாசமான கல்யாணம், ரெண்டு கோடிக்கு கல்யாணம் பண்ணாங்க, வரதட்சணை கொடுத்தாங்க, அதுதாங்க பேசும் பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டு கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணாங்க, முந்நூறு சவரம் நகை போட்டாங்க, அதுதான் இங்க பேசும் பொருளா போய்கிட்டு இருக்கு ஒழிய, இந்த இதை தாண்டி அந்த பொண்ணு என்ன மனநிலையில இருந்துச்சு, அந்த மனநிலை யாராவது யார் யாரால துன்படுத்தப்பட்டுச்சு, யாரெல்லாம் குற்றவாளி. இன்னைக்கு நம்ம சொல்றோம் அப்பா அம்மா குற்றவாளி, புருஷன் குற்றவாளி, மாமியார் குற்றவாளி, மாமனார் குற்றவாளின்றோம். இதெல்லாம் தாண்டி ஒரு குற்றவாளி இருக்கான், சமூகம். இந்த சமூகம் தான் மிகப்பெரிய குற்றவாளி. ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னா உள்வாங்கணும். அவங்களை ஏளனம் பண்றவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. பெண்களை வந்து ஏதாவது விஷயம் சொல்லி சொன்னாங்கன்னா, வெளியே வந்து சொல்ல வந்தாங்கன்னா அவங்களை ஏளனம் பண்ண ஆட்கள் தான் இங்க நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு தைரியம் கொடுக்குற ஆட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அதனால தான் இது மாதிரி தவறுகள் நடந்துக்கிட்டு. இதுக்கு காரணம் இதை எப்படி வெளிக்கொண்டு வரணும், இதை எப்படி மாற்றணும்னு வச்சிங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அவங்களுடைய புரிதலை உருவ உற்பத்தி பண்ணி அவங்களுக்கான தைரியத்தை உருவாக்கி கொடுக்கணும். நீங்கள் இப்படிலாம் இருங்க, இப்படிலாம் வாங்குங்க, உங்களுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு எல்லா சௌகரியத்தையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், என்னுடைய பொண்ணுமா நீ, எனக்கு அடுத்து நீ தான் அப்படின்ற ஒரு ஆணுக்கு நிகராக அவங்க பொண்ணை வளர்த்தா மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி நான் பணக்காரன், என்கிட்ட பணம் இருக்கு அப்படின்றதுக்காக மட்டுமே அடுத்தவங்களை குறை சொல்ல வேண்டாம். நீங்க கொடுக்காம இருங்க, அவன் ஏன் கேட்க போறான்? நம்ம கொடுத்துறோமே, நமக்கு சுயநலம் தானே, நம்ம சுயநலத்தை தானே கொடுக்குறோம். என் பொண்ணுக்கு கொடுக்குறேன், என் மருமனுக்கு கொடுக்குறேன், நான் அத்தனை கோடி கொடுக்குறேன், எத்தனை கோடி கொடுக்குறேன். இதில் மெயினாக வந்து குற்றம் சொல்லக்கூடிய ஒரு ஆள் யாரும் தவறாக நினைக்க வேணாம், மீடியா தான். இந்த பிரம்மாண்டமாக நடக்கிற கல்யாணத்தை எல்லாம் மீடியாவில் எடுத்து காட்டுறதுனால தான் அவன் என்னக்குள்ள அவனுக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனை கிளாஸ் ஆகுது. எப்படி கிளாஸ் ஆகுதுன்னா, இவனே பண்ணிட்டான் ரெண்டு கோடி ரூபாய்க்கு, எனக்கு நாலு கோடி ரூபாய்க்கு என் பணம் பண்ணுறேன், என் மாப்பிள்ளை ஃபாரின்ல இருக்கான், இந்த மாதிரி சொல்லி சொல்லியே தான் இந்த சமுதாயத்தை குட்டிச்சேடாக்கி வச்சிருக்காங்க. இது உண்மை. நே நீங்க யாரும் வருத்தப்பட்டு நான் சொல்ல உண்மையான விஷயம் தான். ஏன்னா இதுல வந்து மனித நேயம்ன்றது சுத்தம் கூட எதுவுமே இல்லை. அதனால சொல்லுவேன், தடுக்கணும்னு ஒரே ஆசை, வரதட்சணையை தடுக்கணும்னு ஒரே ஆசை என்னன்னா நாம தான் திருந்தணும்.
வரதட்சணையால பாதிக்கப்பட்ட பெண்ல நானும் ஒரு ஆளு. ஒருவேளை வந்துட்டு ரிதன்யா மாதிரியான ஒரு தற்கொலை செய்து கொண்ட ஒரு பெண்ணாக ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னால நானும் என்னோட பேரும் நியூஸ் பேப்பர்ல சோசியல் மீடியால வந்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் எனக்கு ஒரு குழந்தை இருந்ததுனால நான் என்ஜிஓக்களை தேடி அலைஞ்சேன். எனக்கு தெரியல என்ஜிஓ பத்தின நாலேஜ். எனக்கு எனக்கு இப்போ முப்பத்தி மூணு வயசு. நான் முப்பத்தி ஒரு வயசுல வந்துட்டு எனக்கு அது பத்தின நாலேஜ் இல்லை எனக்கு பெருசா. என் ஃப்ரெண்டு மூலமா நான் தெரிஞ்சுட்டு என்ஜிஓ மூலமா நம்ம ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு சிவகங்கை மாவட்டம் தேவோட்டையில இருந்தேன். நான் மதுரையில இருக்கிற என்ஜிஓக்கு வந்துட்டு கால் பண்றேன். ஏன்னா சிவகங்கை மாவட்டத்தை சுத்தி எந்த என்ஜிஓவும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால நான் மதுரையில இருக்க ஒரு என்ஜிஓக்கு நான் கால் பண்ணி நான் ஹெல்ப் கேட்கும்போது அவங்க சொன்னது, நீங்க பக்கத்துல இருக்க காவல் நிலையத்துல போய் நீங்க புகார் கொடுங்க, அவங்க சொன்னாங்கன்னா அவங்க மூலமா நாங்க வந்து அதுக்கப்புறமா நாங்க வர்றோம் உங்களுக்கு உதவி பண்ண அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் எங்க ஊர்ல இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தேன்னா அது அங்க கட்ட பஞ்சாயத்தா நடந்து நான் தற்கொலை செஞ்சுக்கிறேனோ இல்லையோ, என் வீட்டுல என்னை கொலை செஞ்சு நான் தற்கொலை செஞ்சதா முடிச்சு கேஸை முடிச்சு வெளியிலே வந்திருக்காது நியூஸ் கூட. எங்க ஊரை பொறுத்தளவு எத்தனையோ நான் கண்ணால நான் பார்த்திருக்கேன், எத்தனையோ பெண்கள் இறந்து போனது, தற்கொலை செய்து கொண்டது, கொலை செஞ்சு தற்கொலையா மாற்றப்பட்டது நான் பார்த்திருக்கேன். அது எதுவுமே நியூஸ் பேப்பர்ல இது வரைக்கும் வராத செய்தி. ஸோ அந்த மாதிரி ஒரு செய்தியா நான் மாறி இருப்பேன். அந்த மாதிரி இடத்துல என்னை சுபத்ரா வந்து தைரியமா அவங்களோட சொந்த முயற்சியில என்னை யாருக்கும் தெரியாம எங்க வீட்டுல இருந்து ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்தாங்க டூ இயர்ஸ்க்கு முன்னால. ஒரு குழந்தையோட இன்னைக்கு நான் வந்து தைரியமா இன்னைக்கு நான் நிக்கிறதுக்கு அவங்க ஒரு காரணம். இன்னைக்கு அவங்க ரொம்ப மிகப்பெரிய காரணம். இதுல என்னன்னா, என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது எனக்கு வந்து ஐம்பது சவரன் நகை போட்டாங்க, ரெண்டு லட்ச ரூபா மதிப்புள்ள வெள்ளி சாமா கொடுத்தாங்க, மூணு லட்ச ரூபா மதிப்புள்ள தேக்கு மர கட்டுல இருந்து எல்லாம் கொடுத்தாங்க, மத்த பித்தளை சாமா அது இதுன்னு பயங்கரமா போட்டுதான் எனக்கும் கல்யாணம் பண்ணாங்க. பட் அது என்னோட கணவன் வீட்டுல வந்துட்டு பத்தலைன்னு சொல்லி என் கூட சண்டை போட்டாங்க. என்னன்னா, எனக்கு அந்த மாப்பிள்ளைய சொன்னது என்னோட சொந்த மாமா பொண்ணு தான் எனக்கு ரெஃபர் பண்றாங்க. அவங்க அவங்க கிட்ட சொன்னது புரோக்கர் காசு காசப்பட்டு சொன்னது நூறு பவன் நகையும் அந்த பொண்ணு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்குது, உங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துருவாங்க, உன்னுடைய அப்பா அம்மா வாழ்வதற்கு, அதாவது என் கணவனோட அப்பா அம்மா வாழ் வாழ்வாதாரத்துக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் நான் எங்க வீட்டுல இருந்து கொடுப்பாங்க, இதெல்லாம் சொன்னதா சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணாங்க. இதெல்லாம் சொன்னார். அந்த இடத்துல நான் சொன்ன வார்த்தை, என்ன இது அடிக்கடி வரும்போது நான் வந்துட்டு என் பையனுக்கு அப்போ ஒரு ஏழு எட்டு மாசம் என் குழந்தை பிறந்து நான் என் கணவரோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு நான் சொன்ன வார்த்தை, இன்னொரு முறை உன் உங்க மையன் வந்து என்கிட்ட இந்த மாதிரி வரதட்சணை பத்தி பேசுனா நான் போலீஸ்ட போவேன்னு நான் சொன்னேன்.
என்னால முடியுதோ முடியலையோ, ஆனா நான் அந்த வார்த்தையை சொன்னேன். இருந்துமே அது எனக்கு தொடர்ந்து நடந்தது. ரொம்ப பெரிய கொடுமைகளுக்கு ஆளாகி எங்க அம்மா அப்பா வீட்டுல வந்து தான் நான் இருக்கிறேன். எங்க அம்மா அப்பா சைட்ல இருந்து எனக்கு வந்த இது, நீ ஓசில புள்ள வளர்க்குற, ஓசில நீ பால் வாங்கி கொடுக்குற உன் பிள்ளைக்கு. இந்த வார்த்தையை நான் கேட்கிறேன், நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். ஒரு அரை லிட்டர் பால் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரூபாய் அந்த பால், அந்த பால் நான் ஓசில வாங்கி கொடுக்குறேன்னு என்னோட அம்மா அப்பா சொல்லும் போது எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்காது என் குழந்தைக்கு. நான் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நான் வேலை பார்க்கிறேன். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தேன், அதையும் நான் என் வீட்டுக்கு கொடுக்குறேன். இது போக பல பிரச்சனைகளை நான் அனுபவிச்சு தற்கொலைன்ற ஒரு முயற்சிக்கு போகும்போது என் குழந்தையோட முகத்தை பார்த்துட்டு தான் நான் என்ஜிஓட ஹெல்ப்பை கேட்டு நான் இங்க வந்து இன்னைக்கு நிக்கிறேன்.
இப்போ ரிதன்யா பிரச்சனையை நம்ம பேசுறோம் இல்லைங்களா? ரிதன்யா is educated. அந்த பொண்ணு அக்கௌண்ட்ல ரெண்டு கோடி ரூபாய் பணம் இருக்குது. அந்த அக்கௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் அக்கௌண்ட். அந்த பொண்ணு நினைச்சிருந்தா அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணி வெளியே போய் இருந்திருக்கலாம். ஆனா சுத்தி இருக்கிற சோசியல் பிரஷர் தான் பிரச்சனையே. இங்க எல்லாமே சுத்தி எங்க பாயில்ஸ் டவுன் கம்ஸ் டு இட்னா சோசியல் பிரஷர். இந்த சொசைட்டில இதை ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதை உண்டாக்குறாங்க. நாம எல்லாத்துக்குமே தெரியும் it's crime அப்படின்னு சொல்லி. இப்ப என்னன்னா அந்த ஃபேமிலியை மட்டும் நம்ம வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. ஏன் ரித்தன்யாவோட அப்பா அம்மா மேல எஃப்ஐஆர் போடுறீங்கிறது தான் என்னுடைய முக்கியமான கேள்வி. ஏன்னா கொடுக்கறது குற்றங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க
இந்த பொண்ணோட விஷயத்துல என்னன்னா, அப்பா அம்மா வந்து முதல் குற்றவாளி. மாமனார் மாமியாரை நான் சொல்லவே மாட்டேன், முதல் குற்றவாளி அப்பா அம்மா தான். ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து வளர்க்கல. இருபத்தேழு வயசு பொண்ணு, மதம் ஜாதி மதம் ஜாதி பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் தான், குடும்ப கௌரவம், இந்த வார்த்தைகள் தான் அந்த பொண்ணை சக் பண்ண வச்சது. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, ஒரு ஜோசியக்காரன் இந்த கல்யாணத்துக்கு பண்ணிருக்கான். இந்த பொண்ணு வாழலன்னு வீட்டுக்கு வருது, என்னால முடியலப்பா இருக்க முடியல. உடனே ஜோசிக்காரன்ட்ட போறான், குறி சொல்றவன்ட்ட போறான். இன்னைக்கு அரெஸ்ட் பண்ண அவனை அரெஸ்ட் பண்ணுங்க நான் ஜோசிக்காரன் அரெஸ்ட் பண்ணுங்க. கல்யாணத்துக்கு முன்னின்னு புரோக்கர் பண்ணா பாத்தீங்களா, இந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அந்த புரோக்கர் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணுங்க. எப்படி நீ நல்ல பையன் சொன்ன, எதை வச்சு சொன்ன சொல் தெரியாது இல்ல, சும்மா அங்க பைசா கிடைக்குது இங்க பைசா கிடைக்குது, மணி மைண்டட். ஆனா அதுல இறந்து போனது ஒரு பெண். அந்த பொண்ணுக்கோட வாழ்க்கை தான் கெட்டு போச்சு. அப்பா அம்மா எல்லாம் சும்மா சார், என் அப்பா அம்மா தான் அவளை அரவணைச்சிருந்தாங்கன்னா அந்த அப்பா அம்மா அப்பா அம்மா. நான் இவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, நாளைக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணை என் பொண்ணுன்றுவாங்க. பேத்தி பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பேரன் பேத்தி, அவ்வளவுதான், இந்த பொண்ணே மறந்துடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை விளக்கேத்துவாங்க, அவ்வளவுதான். இதுல அழிஞ்சு போனது ரிதன்யாவோட லைஃப் தான், அவளோட வாழ்க்கை. வாழ்க்கையை ஒரு தரம் வாழ்ந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை வாழவே இல்லை, அதோட வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் பெற்றோர்கள் தான். அதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க நான் சொல்றேன். என்னோட ஆணித்தரமான கருத்தை நான் பதிவிடுறேன். ஏன்னா எங்களெல்லாம் தைரியமா எங்க அப்பா அம்மா வளர்த்ததோடு தான் நான் இன்னைக்கு எனக்கான ஸ்பேஸை நான் எடுத்துக்கிறேன்.
திருமணம் பண்ணுவது வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயமா போச்சு. டிவோர்ஸ்ங்கிறது ரொம்ப சீக்கிரமாவே நடந்துரும். திருமணத்துக்கு முன்னாடி அவங்க பண்ற ப்ரிப்பரேஷன் பெருசா இருக்கு. ஜாதகம் பாக்குறாங்க, ஜோதியம் பா ஜோசியம் பாக்குறாங்க, குடும்ப கௌரவம் பாக்குறாங்க, ஜாதி பாக்குறாங்க, மதம் பாக்குறாங்க. டிவோர்ஸ்ங்கிறது ஒரு நாள் நடந்துருது. அப்ப டிவோர்ஸ் நடக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலைக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்க. முதலில் பேரண்ட் வரணும். இந்த ரிதன்யா கேஸ்ல பேரண்ட் ஏத்துக்கிறாதனால தான் நீ விட்டுட்டு வாங்க, நான் தைரியமா இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்னு உங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த பொண்ணு இந்த முடிவுக்கு போயிருக்காது. அவங்க அப்பா பண்ண மிகப்பெரிய தவறு ஒரே ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்தனுக்கு ஒருத்தி அந்த பொண்ணு தப்பு பண்ணிட்டு வரலையே. கணவன் ஆயிரம் கனவுகளோட அந்த வீட்டுக்கு போன அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அதை அப்பாட்ட சொல்லி அதை ஷேர் பண்றப்ப அவங்க அப்பா அதை முதலில் காது கொடுத்து கேட்டிருக்கணும். ரெண்டாவது அந்த பிரச்சனைக்கு அவருக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கணும். அங்க மிஸ் பண்ணதுன்னா அந்த பொண்ணை இழந்துட்டு இன்னைக்கு நிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய் செலவழிச்சு அவங்க திருமணம் பண்ணியிருக்கிறார். முந்நூறு பவுன் நகை. இப்ப நிறைய அதை பத்தி நிறைய எல்லாரும் பேசிட்டாங்க, தனியா பத்தி பேசிட்டாங்க. என்ன பண்ணலாம்னு ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டத்துல இருந்து இந்த வரதட்சணை சம்பந்தமான விஷயங்களை முதல்ல மாத்தணும். குட் டச் பேட் டச் மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல இருந்தே இந்த மாதிரி போற இடத்தில் அவங்க நடக்கக்கூடிய பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு உண்டான வேலையை செய்யணும்.